கிறிஸ்தவ உறவுகளுக்கு வணக்கம். இன்று நாம் சிந்திக்கக்கூடிய குறிப்பு என்னவென்றால், ஒருவர் ஜெபத்தின் நீளம் எவ்வளவு இருக்க வேண்டும்? பெரிய ஜெபம் வேணுமா, சின்ன ஜெபம் இருந்தால் போதுமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான பதில் தான் இது. கடவுளை பொறுத்தளவு ஜெபத்தின் நீளத்தை அல்ல, ஜெபிக்கும் உள்ளத்தை தான் அவர் பார்க்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஜெபம் சிறிதாக இருந்தாலும் அதற்கு கடவுள் பதில் அளிப்பார் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்க வேண்டும். ஜெபிப்பதற்கு நேரமே இல்லை என்று இந்த உலகம் அதிவேகமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட நபர்களுக்கு ஒரு சிறிய ஜெபத்தோடு ஒரு நாளை துவங்கும்படி இந்த செய்தி ஊக்குவிக்கிறது. நீங்கள் பெரிய ஜெபம் செய்யக்கூடாது என்று நான் சொல்லவில்லை. மாறாக சிறிய ஜெபம் கூட செய்யாமல் இருக்கக்கூடாது என்பதே என்னுடைய நோக்கமாக இருக்கிறது. பரலோகத்திலே பெரிய ஜெபம் செய்தவர்களுக்கு தனி இடம், சிறிய ஜெபம் செய்தவர்களுக்கு தனி இடம் என்று ஒன்று கிடையாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மிக சிறிய ஜெபம் செய்யப்பட்ட ஒரு சில குறிப்புகளை நாம் வேதாகமத்திலிருந்து சிந்திக்கலாம். லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம், கடவுளே பாவியாகிய என் மீது இரங்கும். லூக்கா பதினேழாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம், ஐயா இயேசுவே எங்களுக்கு இரங்கும். லூக்கா இருபத்தி மூன்றாம் அதிகாரம் நாற்பத்தி இரண்டாவது வசனம், இயேசுவே நீர் ஆட்சி உரிமை பெற்று வரும்போது என்னை நினைவிற்கொள்ளும். மார்க்கு பத்தாம் அதிகாரம் ஐம்பத்தி ஒன்றாவது வசனம், ரபுனி நான் மீண்டும் பார்வை பெற வேண்டும். மத்தேயு பதின்க பதினான்காம் அதிகாரம் முப்பதாவது வசனம், ஆண்டவரே என்னை காப்பாற்றும். எனவே நாம் பார்த்த இந்த குறிப்புகள் ஐந்துமே மிக சிறிய ஜெபம், ஒரு வார்த்தை இரண்டு வார்த்தைகள் உள்ள ஜெபமாக இருக்கிறது. மொத்தத்தில் இன்றைய குறிப்பு என்னவென்றால், ஜெபம் வாழ்க்கையின் ஒரு முக்கிய இலக்கு. அதை நாம் அனுதினமும் செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அப்படி செய்யும் பொழுது நம்மை வாழ் நம்முடைய வாழ்வு இனிதாக அமையும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவிலே நான் உங்களை சந்திக்கிறேன்.